ஹாய்ப்பா, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இரவு டிஃபன் என்ன பார்த்தீங்கன்னா ராகி ரொட்டி, ரொம்ப ஹெல்த்தியான ரொட்டி. அது வந்து ராகி மாவு ரெண்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் துருவல் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ப்பா. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கார சட்னி. அப்படி போட்டு தண்ணி போட்டு பிசைய வேண்டியதுதான். பாருங்கள், இந்த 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 அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்படி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி சின்னதாக எடுத்து தட்டிக்கணும். இது மாவு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே கார சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். கார சட்னிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து மிளகா நான் வெந்நீரில் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, கொஞ்சம் பூண்டு. பார்த்திங்கன்னா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். கடுகு, கடுகு வெடிச்சு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னி எடுத்து அதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்னி நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம். கொஞ்சம் நேரம் வதங்கணும், தாளிச்சு விட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடை எப்படி போடலாம் பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாழையில எண்ணெய் தடவிக்கிட்டு அடை இந்த மாதிரி தட்டிக்கணும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்பா இது ராகி ரொட்டி. இப்போ தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சூடாக கல் மேலே இந்த இலையை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே விட்டோம்னா இலை வந்துடும். மீடியம் சைஸை வச்சு வேக வச்சுக்கணும்ப்பா. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலையை எடுத்துடலாம் நம்ம.
இங்கிலீஷ் பேசுறாங்க, இங்கிலீஷ்.
பார்த்திங்கன்னா சூடான சுவையான ராகி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. ஓகேப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.